Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, கருங்கல் தமிழ்ச்சங்கத்தின் இலக்கிய விழா மற்றும் நூல் வெளியீடு விழா கருங்கல் பெத்லகேம் கல்வியியல் கல்லூரியில் சிறப்பாக நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மேதகு ஆயர் வின்சென்ட் மார் பவுலோஸ் அவர்களும், முனைவர் திரு சகாயம் ஐஏஎஸ் அவர்களும், முனைவர் திரு சுப உதயகுமாரன் அவர்களும் கலந்து கொண்டது மிக சிறப்பாக அமைந்தது. தமிழ்ச்செம்மல் முளங்குழி லாசர் அவர்களின் உரை மகுடமாக அமைந்தது. இளைஞர்கள் ஊழலற்ற சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று முனைவர் சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் பேருரையாற்றினார்கள். கருங்கல் தமிழ்ச்சங்க தலைவர் முனைவர் கப்பியறை ராயப்பன் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக இக்கூட்டம் நடைபெற்றது. தமிழ்ச்செம்மல் முளங்குழி லாசர் அவர்கள்.
உந்தளவா வேகாது என்று போற்றப்படுகின்ற கல்வியை கற்றுக் கொடுக்க ஆசிரியராக இருக்கின்ற பயிற்சி ஆசிரியர்களை உங்கள் அத்தனை பேரையும் மந்தமானதும் சண்டமானதும் என முழங்குகின்ற மாலை பொழுதிலே தலையாலே வணங்குகின்றேன், தமிழாலே ஆராதிக்கின்றேன். முதல் முதலாக வணக்கம். உங்களை எல்லாம் பார்க்கிற நேரத்துல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நான் மூன்று தடவை உளவியல் படித்தவன். என்னுடைய பேச்சை கேட்பதற்காக நீங்க யாரும் இருக்கலை என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஒரு மூன்று நிமிடங்கள்ல என்னுடைய கருத்தை முடித்து விடுவேன் என்ற உறுதிமொழியை தந்துவிட்டு என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். ஒரு பதிமூன்று வயது சிறுவன், உண்ண உணவில்லை, உடுக்க உடையில்லை, தங்க இடம் இல்லை, சாப்பிட வழி இல்லை, ஒட்டிய கன்னம், உலர்ந்த வாய், குழி விழுந்த கன்னம், கிழிந்த ஆடை. துறைமுகத்திலே போனார். வயது பதிமூன்று. கப்பல்கள் பதிமூன்று நின்று கொண்டிருந்தன. பதிமூன்று மாலுமிகள் நின்று கொண்டிருந்தார்கள். நம்முடைய கவிஞர் பாலூர் தேவா அவர்கள் அப்படியே கௌரவமா பார்க்காங்க. யார் அவன்? எல்லோரிடம் போய் கேட்டான், எனக்கு சாப்பிட்டு மூன்று நாள் ஆகிவிட்டது, ஏதாவது ஒரு வேலை தாருங்கள் என்று கேட்டான். எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க. அவன்
வெளியிட்ட புத்தகங்களை எல்லோருக்கும் வழங்குதல். பெருமதிப்புக்குரிய சகாயம் ஐஏஎஸ் அவர்கள்.
மக்கள், என்னுடைய இனம் ஒரு மகத்தான பூமி பந்திலே பெருமை வாய்ந்த ஒரு தேசிய இனத்தினுடைய ஒப்பற்ற ஒரு புரட்சி தான் அந்த மொழி புரட்சி. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே நடந்தது. உங்களை போன்ற பல மாணவர்கள், நூற்றுக்கணக்கானவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட கொடுமையான காலகட்டம் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே நடக்கிறது. நானோ எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது காலகட்டத்திலே செல்கிறேன். நான் இப்பொழுது ஏதோ இந்தி போராட்டத்தில் கலந்து கொண்டவனைப் போல என்னை பார்த்து எப்பொழுது பார்த்தாலும் மாணவர்களாகி நீங்கள் இந்திக்கு எதிராக போராடுகிறீர்களே என்று கேட்கிறார்கள். Mister Sagayam, you students are frequently organizing agitation against uh, Hindi.
in Tamil Nadu என்று கேட்கிறார். நான் அதற்கு பதில் சொல்லுகிறேன். எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழர்களாகிய எங்களுக்கு எல்லா மொழியையும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றல் உண்டு. நாங்கள் எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் இல்லை, இந்தி உட்பட. பிரச்சனை எதுவென்றால் இந்தி அல்ல, இந்தி திணிப்பு தான் பிரச்சனை என்கிறேன். நான் சொல்லுகிறேன், we Tamils are so capable of learning any language including Hindi. What is the issue? What is the crux of the issue is not language like no Hindi. It is the imposition of Hindi that becomes crux of the issue என்று நான் சொல்லுகிறேன். இப்படி சொல்லிக் கொண்டிருந்த நேரத்தில் அப்படியானால் சகாயம் இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக எதை வைக்கலாம் என்று கேட்கிறார்கள். என்னிடத்திலே கேட்கிறார்கள். நான் உங்களை போன்ற ஒரு மாணவன், இருபத்தி ஐந்து வயது வயது உள்ள ஒரு மாணவன், முதல் முறையாக நான் டெல்லி பட்டணத்திற்கு சென்றிருக்கிறேன். ஒரு எளிய விவசாயியுடைய பிள்ளை நான். இப்பொழுது ஐஏஎஸ் தேர்விலே நான் பிரிலிமினரி எக்ஸாமினேஷன், மெயின் எக்ஸாமினேஷனை தேர்வு பெற்று விட்டேன். ஐஏஎஸ் இந்த நேர்முக தேர்வில் ஒருவேளை வெற்றி பெற்று விட்டால் ஐஏஎஸ் எனக்கு தொட்டுவிடும் தூரத்தில் இருக்கிறது, நன்றாக தெரிகிறது. நாமே தாண்டி விட்டால் இருபத்தைந்து வயதிலே ஒரு ஐஏஎஸ் அதிகாரி என்பது இந்திய நாட்டினுடைய லட்சக்கணக்கான இளைஞர்களினுடைய கனவு பதவியாக தெரிய தெரியக்கூடிய அந்த பதவி. அதெல்லாம் தெரிந்தாலும் கூட அவர் கேட்கிறார், Mister Sagayam, tell me which language that can be made as the official language of government of India என்று என்னை பார்த்து கேட்கிறார். மிஸ்டர் சகாயம், இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக எதை வைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னவுடன் என்னை அறியாமலே என்னை அறியாமலே இலக்கிய இலக்கண பெருமை மிகுந்த என் தாய்மொழியான தமிழ் மொழியை இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக வைத்துக் கொள்ளுங்கள். உலகத்தினுடைய மூத்த மொழியாக இருக்கக்கூடிய இந்த மொழியை ஆட்சி மொழியாக வைத்து விடுங்கள் என்று சொல்லுகிறேன். You can make Tamil as official language of government of India as it is abundantly rich in its literature and grammar and it is the oldest living language across the globe என்று நான் சொல்கிறேன். என்னை அறியாமலே நான் பதில் சொல்லிவிட்டேன். என்னை அறியாமலே கருங்கல் இன்றைக்கு வந்திருக்கிறேன். அன்பிற்குரியவர்களே, காரணம் தமிழ் மீது நமக்கு இருக்கக்கூடிய ஈர்ப்பு. இது நம்முடைய தாய்மொழியாக இருக்கின்ற காரணத்தினால் மட்டுமே அல்ல, இந்த மொழி உலகத்தினுடைய மூத்த மொழியாக இருக்கிற என்கின்ற காரணத்திற்காக மட்டுமே அல்ல, நம்மிடத்தில் தமிழர்களிடத்திலே நிறைந்திருக்கக்கூடிய இந்த அறப்பண்பிற்கு காரணமாக இருக்கக்கூடியது இந்த மொழி என்று நான் நம்புகிறேன். உலகத்தில் பூமி பந்தில் எந்த மொழியாவது தங்களுடைய பிள்ளைகளுக்கு, எந்த மொழி குடும்பத்தினராவது தங்களுடைய பிள்ளைகளுக்கு பாடபாடமாக பாடபாடமாக ஒரு வார்த்தையை சொல்லி இருக்கிறார்களா? எங்கள் மொழிதான் சொல்லி இருக்கிறது. அறம் செய்ய விரும்பு என்று எந்த மொழி குடும்பமும் சொல்லாததை எங்கள் தமிழ் மொழி குடும்பம் தான் சொல்லி இருக்கிறது பிள்ளைகளுக்கு பாடபாடமாக. அதனால்தான் அறத்தான் வருவது இன்பம் என்று வள்ளுவம் சொல்லுகிறது. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாவது என்று உங்களுக்கு இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்திலே மிக மிக தெளிவாக சொல்லுகிறார் அன்பிற்குரியவர்களே. அதனால்தான் உலகத்திலே ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு பெருமை உண்டு. உலகத்திலே லத்தீன் மொழி என்று சொல்லுகிற பொழுது அதை இசையின் மொழி என்று சொல்லுவார்கள். கிரேக்க மொழி என்று சொல்லுகிற பொழுது அதை சட்டத்தின் மொழி என்று சொல்லுவார்கள். பிரெஞ்சு மொழியை காதல் மொழி என்று சொல்லுவார்கள். சீன மொழியை பழைய கலாச்சாரத்தினுடைய வெளிப்பாடான மொழி என்று சொல்லுவார்கள். ஆங்கில மொழியை வணிக மொழி என்று சொல்லுவார்கள். வடமொழியான சமஸ்கிருதத்தை வழிபாட்டு மொழி என்று சொல்லுவார்கள். ஆனால் என் ஒப்பற்ற தமிழ் மொழியை அது அறத்தின் மொழி என்று சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட மொழி குடும்பத்தில் பிறந்தவன் என்பதிலே நான் உள்ளார்ந்து பெருமை கொள்கிறேன். அத்தகைய தமிழ் சங்கத்தை நடத்தக்கூடிய நம்முடைய அன்பிற்குரிய ராயப்பன் உள்ளிட்டோரை நான் உள்ளார்ந்து வாழ்த்துகிறேன். எனவே இன்றைக்கு இந்த விடுதலை வேள்வியில் விஸ்வநாததாசு என்கின்ற இந்த புத்தகத்தை வெளியிடுவதிலே நான் பெருமை அடைகிறேன். எத்தனை மகத்தான தியாகிகளினுடைய அளப்பரிய அந்த தியாகத்தால் அவர்களுடைய அளப்பரிய தங்களை இழந்து இந்த நாட்டிற்கான விடுதலை அவர்கள் பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்று நான் அறிகிறேன். அவர் அந்த விஸ்வநாத தாஸ் என்கின்ற அந்த மகத்தான நாடக கலைஞர் அந்த புத்தகத்திலே குறிப்பிட்டதை போல வெள்ளைக்காரர்களினுடைய ஆதிக்கத்தை, நெருக்கடியை எதிர்த்து அவர் அந்த மேடை நாடகங்களிலே, அந்த தெருக்கூத்துகளிலே, அந்த நாடகங்களிலே அவர் வெள்ளைக்காரனுக்கு எதிராக, இந்த அடிமைத்தனத்திற்கு எதிராக, ஆதிக்கத்திற்கு எதிராக அவர் பாடலை எடுத்து அவர் அவர் அந்த மக்களிடத்திலே பெரிய விழிப்புணர்வை உருவாக்கி இருக்கிறார். அதற்காக இருபத்தி ஒன்பது முறை அவர் சிறை சென்றிருக்கிறார். அவருக்கு நெருக்கடி, இனிமேல் நீ விட்டுவிடு, நீ இது போன்ற தெருக்கூத்துகளிலே நாடகங்களிலே வெள்ளைக்காரர்களுக்கு எதிராக பாடுவதை பேசுவதை நிறுத்திவிடு, உன்னை ஒன்றும் செய்ய மாட்டோம் என்று சொன்னபோது மறுத்த அந்த மகத்தான விடுதலை போராட்ட வீரர் அந்த மேடையிலே நடித்துக் கொண்டிருந்த பொழுதே இறந்து விடுகிறார். இப்படி ஒப்பற்ற ஒரு விடுதலை போராட்ட நாயகனுடைய வரலாற்றை நாமெல்லாம் அதை பற்றி கவலையே படாத நேரத்தில் ஒரு மனிதன் கருத்தா இருந்து இந்த காவியத்தை படைத்திருக்கிறார். உள்ளபடியே நான் கப்பியறை ராயப்பனை உள்ளார்ந்து வாழ்த்துகிறேன். அந்த விஸ்வநாததாஸ் வாரிசு அவர் பிறந்து வளர்ந்து வாழ்ந்த அந்த திருமங்கலம், அது இருக்கக்கூடிய அந்த மதுரை மாவட்டத்தினுடைய கலெக்டராக இருந்தவன் நான். எனவே இந்த விடுதலை போராட்ட வீரர்களினுடைய வாரிசுகளினுடைய நிலையை நான் அறிந்திருக்கிறேன். ஒன்றை சொல்லி முடித்துக் கொள்ளுகிறேன். நான் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த காலம் மதுரையிலே பத்து பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக. அப்பொழுது ஒரு நாள் திங்கட்கிழமை, வழக்கமாக திங்கட்கிழமை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், கலெக்டர்கள் மனுக்களை பெறுவார்கள். நான் இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கிற பொழுது எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த அதிகாரம் அது என்னுடைய அதிகாரம் அல்ல. நான் கலெக்டராக இருக்கலாம் அல்லது எஸ்பியாக இருக்கலாம். நான் இன்றைக்கு ஒரு கலெக்டராக, எஸ்பியாக, ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக, ஐபிஎஸ் அதிகாரியாக அல்லது பிற அதிகாரிகளாக பிரம்மாண்டமான தோற்றத்தோடு காண் தோற்றத்தோடு நான் தோன்றுவதற்கு காரணம் அது நான் அல்ல, எனக்கு அளிக்கப்பட்டிருக்கின்ற அந்த மகத்தான அதிகாரம். அந்த அதிகாரம் யாரிடத்திலிருந்து வந்து வந்தது என்று சொன்னால் எளிய என் நாட்டு மக்களிடத்திலிருந்து வந்த அதிகாரம்தான் எனக்கு. இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு என்று சொல்லக்கூடிய இந்த நாட்டினுடைய இந்த தேசம் இந்தியாவிலே வாழ்கிறது என்று சொல்லுகிறார்களே, the farmers are the backbone of this country. India lives in villages. India is a country of villages என்று சொல்லுகிறார்களே, இந்த தேசம் கிராமங்களினுடைய தேசம் என்று சொல்லுகிறார்களே. என்னை பொறுத்த வரைக்கும் கலெக்டராக இருக்கக்கூடிய இருந்த என்னை பொறுத்த வரைக்கும் என் தேசத்தினுடைய முன்னேற்றத்தை இந்த நாட்டினுடைய தலைநகராக விளங்கக்கூடிய டெல்லி பட்டினத்தினுடைய பிரம்மாண்டமான கட்டிடங்களை பார்த்து என் தேசம் முன்னேறிவிட்டது என்று நான் ஒரு காலம் சொல்ல மாட்டேன். என் தேசத்தினுடைய முன்னேற்றத்தை இந்த நாட்டினுடைய வணிக தலைநகரமாக விளங்கக்கூடிய மும்பையினுடைய விரிந்த வீதிகளிலே வண்ண வண்ணமாக வசீகரிக்கக்கூடிய அளவிலே செய்ய செல்லக்கூடிய அந்த வாகனங்களை பார்த்து என் தேசம் முன்னேறிவிட்டது என்று நான் சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் பறந்து விரிந்திருக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்தை இந்த நாட்டினுடைய லட்சக்கணக்கான கிராமங்களில் வாழக்கூடிய கோடிக்கணக்கான உழைக்கக்கூடிய எளிய விவசாயிகள், நெசவாளிகள், ஒடுக்கப்பட்ட மக்கள், உழைக்கக்கூடிய தொழிலாளர்கள், இவர்களுடைய முன்னேற்றத்தில் தான் என்னுடைய தேசத்தினுடைய முன்னேற்றம் இருக்கிறது என்று கருதி கடமையோடு பணியாற்றக்கூடிய கலெக்டராக இருந்தேன். எனவே நூற்றுக்கணக்கிலே வருவார்கள். அப்படி ஒரு நாள் நான் திங்கட்கிழமை மனுவை வாங்கி கொண்டிருந்த பொழுது முடித்து விட்டேன். காலையில் பத்து மணிக்கு தொடங்கக்கூடிய அந்த மனு வாங்கக்கூடிய அந்த நிகழ்வு சில நேரங்களில் நாங்கள் சாப்பிடாமலே கூட இருப்போம். மூன்று நாள் மூன்று மணி நான்கு மணி ஆகிவிடும். என்னை அலுவலர்கள் எல்லாம் மறைமுகமாக திட்டுவார்கள், இவர் இவ்வளவு நேரம் எடுத்துக் கொள்கிறார்களே இந்த மக்களுக்கு, இந்த மக்கள் அவ்வளவு தகுதியானவர்களா? அவருடைய கண்ணோட்டத்தில் அப்படியெல்லாம் சிந்திப்பார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் அவர்கள்தான் எனக்கு அதிகாரம் கொடுத்தவர்கள். எனவே அவர்களுக்காக மூன்று நான்கு மணி வரை கூட சாப்பிடாமல் இருந்து அப்படியெல்லாம் மனு வாக்கு மனு வாங்குவது உண்டு. அன்றைக்கு நான் மனுவை வாங்கி முடித்துவிட்டு எழு எழுகிறேன். அப்பொழுது ஒரு பரிதாபமான ஒரு தோற்றத்தில் ஒருவர் வந்தார். ஒரு கிழிந்த ஆடையை அவர் அணிந்திருந்தார். அவர் லுங்கியா வேட்டியா என்று கூட எனக்கு சரியாக நினைவில்லை, குறிப்பு எழுதி வைத்திருக்கிறேன். அவர் வந்தார். ஐயா, எனக்கு உதவ வேண்டும் என்று சொன்னார். உதவ வேண்டும் என்று சொன்னார். என்ன உதவி தேவைப்படுகிறது என்று, எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டேன். எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டேன். அவர் பெயரை சொன்னார். அவர் பெயரை சொன்னார். எங்கிருந்து வருகிறீர்கள் அந்த பகுதியை சொன்னார். என்ன உதவியை, என்ன ஆஹ் உதவி வேண்டும், என்ன பிரச்சனை என்று கேட்டேன். ஒன்றுமில்லையா, நான் ஒரு பெயிண்ட் அடிக்கக்கூடிய தொழிலாளி, கட்டடத்திலே வண்ணப்பூச்சு செய்கின்ற ஒரு பெயிண்ட் அடிக்கக்கூடிய தொழிலாளி. அந்த தொழிலாளி நான் விழுந்து விட்டேன், பெயிண்ட் அடிக்கையில் அடிபட்டு விட்டது. ஒரு ஆறு மாசம் சிகிச்சையிலிருந்து இப்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சம் தேவை இருக்கிறது, ஏதாவது உதவி செய்யுங்கள். சரி, நான் செய்கிறேன் செய்கிறேன் பேரை சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு அவருடைய தந்தையார் பெயரை கேட்டேன். அப்பொழுது சொன்னார், ஐயா, என்னுடைய தந்தையார் பெயரை கேட்பதை விட என்னுடைய தாத்தா பெயரை கேட்டால் நன்றாக இருக்கும் என்று சொன்னார். யார் உங்கள் தாத்தா என்று கேட்டேன். அவர் சொன்னார், ஐயா, வ உ சி சிதம்பரம் பிள்ளை, கப்பலோட்டிய தமிழர் சிதம்பரம் பிள்ளை தாத்தா, எங்கள் தாத்தா என்று சொன்னார். எனக்கு தூக்கி வாரி போட்டது. இந்த நாட்டிலே வெள்ளைக்காரர்களுடைய ஆதிக்கத்திற்கு எதிராக, கிழக்கிந்திய கம்பெனியினுடைய ஆதிக்கத்திற்கு எதிராக கப்பல்களை வாங்கி கப்பல்களை வாங்கி அவருடைய வெள்ளைக்காரர்களுடைய வணிக முயற்சிகளை முறியடிப்பதற்காக துணிந்து நின்று வணிகம் செய்தாரே, அதற்காக அதற்காக அன்றைக்கு யாருக்குமே கிடைக்காத இரட்டை ஆயுத்தங்களை ஏற்றுக்கொண்ட வ உ சியினுடைய பேரன் என்று சொன்னவுடன் எனக்கு தூக்கி வாரிப்பட்டது. அங்கே இருந்த அந்த நாற்காலியில் அமருங்கள் என்று சொன்னேன். ஏன் முதலே வர வேண்டியதுதானே என்று சொன்னேன், கேட்டேன். அதற்கு சொன்னார்கள், ஐயா, காவலர்கள் விடவில்லை என்று சொன்னார். எந்த காவலர்கள் உங்களை விடவில்லை? சொல்ல வேண்டியதுதானே, காவலரிடத்திலே சொல்ல வேண்டியதானே. என் தாத்தனுடைய தியாகத்தில் தான் ஐயா உனக்கே அதிகாரம் கிடைக்கிறது, ஒதுங்கி போய் என்னை விடு என்று கேட்க வேண்டியதுதானே என்று சொன்னேன். அன்பிற்குரியவர்களை, அவ்வளவு பரிதாபமான ஒரு தோட்டத்தில் இருந்த அவரை பார்த்து எனக்கு உண்மையிலேயே நான் வேதனை கொண்டேன். அப்படிப்பட்ட உடனடியாக அவருக்கு உதவி செய்தேன். வங்கியிலே கடனை வாங்கி ஒரு உணவகத்தை தொடங்குவதற்கு அன்றைக்கு நடவடிக்கை எடுத்தேன். அது வேறு கதை. எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த நாட்டினுடைய மகத்தான விடுதலைக்காக மாபெரும் தியாகங்களை செய்த தியாகிகளை பற்றி நாம் அறிந்திருக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தியாகியினுடைய வாழ்க்கை வரலாற்றை நம்முடைய அன்பிற்குரிய ராயப்பன் அவர்கள் இன்றைக்கு வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். அதற்காக நான் உள்ளார்ந்து நான் பாராட்டுகிறேன். எனவே மகத்தான அப்படிப்பட்ட அந்த தியாகிகள் வாங்கி கொடுத்த சுதந்திரத்தை இங்கே கடைக்கோடியில் இருக்கக்கூடிய எளிய மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த மதங்களையும் சாதிகளையும் எடுத்துக்கொண்டு வருகின்ற இந்த பித்தலாட்டமான அரசியல் முறைகளை மாற்ற இளைஞர்களாகிய நாம் முன்வர வேண்டும். அதற்கு இந்த மொழி நமக்கு ஒரு வலிமையான ஆயுதமாக இருக்கும். ஒரு மகத்தான தேசிய இனமான இந்த தமிழ் இனத்தினுடைய மாபெரும் அடையாளமான இந்த தமிழ் மொழியை போற்றுவோம். தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள் நடக்கட்டும். இது போன்ற கல்லூரியில், பெத்லகேம் கல்வியியல் கல்லூரியில் கூட தமிழுக்கு இடம் கொடுக்கிறார்கள். எனவே அவர்களை உள்ளார்ந்து நான் வாழ்த்துகிறேன். இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்து கேட்டுக்கொண்டிருந்த மாணவ செல்வங்களே, உங்களுக்கு மிகச்சிறந்த எதிர்காலம் இருக்கிறது. நீங்கள் மிக அழகாக பேசினீர்கள். உங்களைப் போல நிச்சயமாக உங்களுக்கு மிகச்சிறந்த எதிர்காலம் இருக்கிறது. நான் அடிக்கடி சொல்லுவேன், அன்பு பிள்ளைகளை, நான் செல்லுகிற பள்ளிகளிலும் கல்வி கல்லூரிகளிலும் பேசுகிற பொழுது, அந்த மாணவர்களை சந்திக்கிற பொழுது, ஆசிரியர்களை சந்திக்கிற பொழுதெல்லாம் அவர்கள் பெருமையோடு சொல்லுவார்கள், எங்களுடைய மாணவர் ஒருவர் ஐஏஎஸ் அதிகாரியாக இருக்கிறார். இன்னொருவர் சொல்லுவார், என்னுடைய உறவினர் ஐபிஎஸ் அதிகாரியாக இருப்பார். நான் பிள்ளைகளை பார்க்கிற பொழுது I want to become a collector என்றெல்லாம் சொல்வார்கள். இன்னொருவரை கேட்டால் I want to become a scientist என்று சொல்வார்கள். இப்பொழுது கூட நான் நேற்றைய தினம் சென்னையில் ஒரு கூட்டத்திலே பார்க்கிற பொழுது அப்படியெல்லாம் பிள்ளைகளை பார்த்தேன். எனவே நான் சொல்லுகிறேன், அன்பிற்குரிய பிள்ளைகளே, நீங்கள் ஐஏஎஸ் அதிகாரிகள் ஆகுங்கள், நீங்கள் ஐபிஎஸ் அதிகாரிகளாக மாறுங்கள், ஆசிரியர்களாக பேராசிரியர்களாக மாறுங்கள், விஞ்ஞானிகளாக மாறுங்கள், வழக்கறிஞர்களாக மாறுங்கள், மருத்துவர்களாக மாறுங்கள், கொஞ்சம் கொஞ்சம் மனிதர்களாக மாறுங்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி உரைமுடிக்கிறேன். வணக்கம்.
முதல்வர் பேராசிரியர் கிருபா அவர்கள், முனைவர் சுப உதயகுமாரன் அவர்கள். பரிசு வழங்குதல் நிகழ்ச்சிகள். பொருளர் முனைவர் சாமுவேல் ரவி. நன்றியுரை திரு ஓலக்கோடு ஜான் அவர்கள். நன்றி, வணக்கம்.